ஹாய் கைஸ், நாம் இன்னைக்கு ஒன்லி ஃபார் லவ்வோட நைன் எபிசோடு தான் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ ட்ராமாக்குள்ளே நம்ம டேரெக்டாக போயிடலாம். ஓப்பனிங் சீன் ஓப்பனிங் சீன் வந்து எல்லாத்துக்குமே தன்னை இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு ஸ்பீச் தந்துட்டு இருக்காங்க. அப்போ ஜூயி வந்து திரும்பி பார்க்குறான். நம்ம கசின் பொண்ணு வந்து கொஞ்சம் நர்வஸாக இருக்காளா. ஒன்று இருந்துக்கிட்டு என்னாச்சு, உனக்கு ஏதாச்சும் ப்ராப்ளமா, நல்லா தானே இருக்க அப்படின்னோடனே நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொன்னான். ஒன்று இருந்துக்கிட்டு இல்லை உன்னை பார்க்கற கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கு, ஏதாச்சும் ப்ராப்ளமா அப்படின்னோடனே இல்லை இல்லை சிஸ்டர் நான் நல்லா தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இவ்வளோ சொல்கிறான். சரின்னு சொல்லிட்டு விட்டுறான். ஒன்று இருந்துட்டு நம்ம குவான்சியும் ரெண்டு காரியும் அப்படியே கண்ணாலேயே பேசுகிறாங்க. அப்புறம் மறுபடியும் நோவா இருக்காளா, ஏன் என்னாச்சு அப்படின்னு கேட்டோன்னே இல்லை ஜியான் வந்து என்னை என்னையே பார்த்துட்டு இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது அப்படின்னோடனே நம்ம ஜூயி சொல்கிறான், இல்லை அவர் ஒன்றும் பார்க்கல என்னத்தான் பார்க்குறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லி மனசுல நினச்சிக்கிட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஃப்ரீயாக விடு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். அப்புறம் ஸ்பீச்சும் தந்துட்டு இருக்காங்க. ரொம்ப நேரம் ஸ்பீச் தந்துட்டு இருக்காங்களா. நம்ம கசின் பொண்ணுனால ரொம்ப நேரம் உட்கார முடியல. அந்த நேரம் அதனால இருந்துக்கிட்டு நான் எனக்கு கொஞ்சம் ரொம்ப இதாக இருக்கு, கொஞ்சம் ஃப்ரெஷ் ஏர் வாங்கிட்டு வரக்கு வெளியே போகட்டுமா அப்படிங்கிற மாதிரி ஜூயி கிட்ட பர்மிஷன் கேட்டோன்னே ஜூயி இருந்துட்டு ஓகே போயிட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறான். உடனே இருந்துட்டு இந்த பொண்ணு போயிடுறாளா. அதை வந்து நம்ம ஜியான் பாக்குறான், இவ எங்க போனா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இன்ட்ரோல் பிரேக் விட்டுறான். அப்புறம் அப்புறம் வந்து எல்லாரும் ஃப்ரெண்டுக்காரையும் போயிடறாப்ல. அவளும் வந்து அங்க இல்லையா. உடனே இருந்துக்கிட்டு நம்ம ஜூயி மட்டும் தனியா இருக்கும்போது இன்னொரு ரிப்போர்ட்டர் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு வீசாட் ஐடி கிடைக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. அதை வந்து நம்ம ஜியான் பாக்குறான். பார்த்து பொசசிவ் ஆயிட்டு கத்துறான், என்னை கொஞ்சம் வந்து பாக்குறீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்லி கத்துறானா. உடனே இருந்துகிட்டு உங்களை தான் கூப்பிடுறாரு அப்படின்னோடனே ஆமா நான் என்னன்னு போய் கேட்டு வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம ஜூயும் போறான். போனோடனே இவன் ஜெலஸில் தான் கூப்பிடுறான் அப்படின்னு நம்ம பிள்ளை ரொம்ப ஹாப்பியா உள்ள போறான். ஆனா உள்ள போனோடனே நம்ம கசின் பொண்ணை பத்தி கேக்குறானா. இவ இருந்துகிட்டு நம்ம இங்க இருக்கிறோம், இவ எது கசின் பொண்ணை பத்தி கேக்குறான், நம்ம ஜெலஸ்ல கூப்பிடலையா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு அவளுக்கு கால் பண்ணு, அவன் எங்க இருக்கிறான்னு கேளு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இவளுக்கு கால் பண்றா. ரிங்கு போகுது, ஆனா அட்டன் பண்ணலையா. அதனால செல்ல காமிக்கிறா, அட்டன் பண்ணல. ஒன்னே இருந்துகிட்டு கரெக்டா அட்டன் பண்ணிடுறாளாம். ஒன்னே இருந்துகிட்டு பாரு அப்படின்னோடனே என்னாச்சு எங்க இருக்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இல்ல நான் இங்க கொஞ்சம் வெளியே தான் இருக்க, வந்த வரட்டுமா அப்படின்னோடனே பரவாயில்ல உனக்கு அன்கம்ஃபர்டபுளா இருந்துச்சுன்னா நீ உன் வீட்டுக்கு போ, அப்புறம் கூட பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். ஜியானு கிட்ட பேசவே விடல. ஒன்னே இருந்துகிட்டு சரி என்ன சொல்ல வரீங்க அப்படின்னோடனே இல்ல உனக்கு அன்கம்ஃபர்டபுளா இருந்துச்சுன்னா நீ வீட்டுக்கு போ, நான் அப்புறம் கூட வந்து பாக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவனுக்கு கட் பண்ணிடுறான். நம்ம ஜூயும் பேசிட்டு இருக்கானா. பர்சன் வந்து இந்த மாதிரி இன்டர்வல் முடிஞ்சிருச்சு சார், அடுத்த ஆஃபுக்கு வந்து மீட்டிங் பண்றதுக்கு டைம் ஆயிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இவனும் போயிடுறான். இங்க நம்ம கசின் பொண்ணு வந்து காஃபி குடிக்கலாம் அப்படின்னு போயிட்டு கியூஆர் கோடு ஸ்கேன் பண்ணி இது பண்ணி பே பண்ணிடுறான். ஆனா காஃபி வந்து விழுக மாட்டேங்குதான். இவன் வந்து புலம்பிட்டு இருக்கிறான், ஐயோ என் காஃபி போச்சே போச்சேன்ட்டு. அப்ப நம்ம ப்ரொஃபஸர் இருக்கிற பத்தி அப்படியே அழகா ஹேண்ட்ஸமா வந்து அந்த பாக்ஸ் ரெண்டு தட்டு தட்டுறாரு, காஃபி விழுந்துருது. உடனே இருந்துகிட்டு இவருக்கு லவ் ஃபர்ஸ்ட் சைட்டு மாதிரி பார்த்தோன்னே பொண்ணு விழுந்துட்டாப்ல.
உடனே இருந்துட்டு அவனையும் பார்த்துட்டு இருக்கானா, அவனையும் எடுத்து தந்துட்டு போயிடுறான். இவ்வளோ thanks சொல்லிட்டு அதை எடுத்துட்டு திரும்பி பார்க்கறான், பையனை காணோம். உடனே பின்னாடியே போய் பார்க்கறான், ஆளை காணாமா. உடனே இருந்துக்கிட்டு இவ்வளோ இவ்வளோ இருந்துக்கிட்டு இவரு இந்த இந்த மீட்டிங் தான் வந்திருக்காரா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு உள்ளேயே மறுபடியும் ஒடியாந்துடுறான். அவன் ஒடியாந்ததுக்கப்புறம் நம்ம யூ ப்ரொஃபஸருக்கு பேச சொல்றாரா, அவரு பேசுறாரு. நம்ம பொண்ணு வச்சக்கண்ண வாங்காமையே பார்த்துட்டு இருக்காரு. நம்ம ஜியான் வந்து அவ அவ என்ன ரியாக்ட் பண்றா அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்காளா. நம்ம ஜூயிக்கு ரொம்பவே கோவம், நான் இங்க உட்காந்துட்டு இருக்கா, இவ என்ன இவர் என்ன அவளை அவளை பார்த்துட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே பாசிட்டிவ் ஆகுறான். அப்புறம் கரெக்டா மீட்டிங்கும் முடியுது. மீட்டிங் முடிஞ்சோடனே நம்ம கசின் பண்ணிடுறாங்க. கரெக்டா மீட்டிங் முடியுதா, நம்ம ஜியான் வந்து கசின் பொண்ணுகிட்ட இன்னைக்கு தானே நீ ஃபர்ஸ்ட் மீட்டிங்கு, அந்த ஃபர்ஸ்ட் மீட்டிங்ல ஒழுங்கா கூட அட்டன் பண்ண மாட்டியா, ஒரு இடத்துல உட்காந்து கவனிக்க மாட்டேங்கிறியா, இப்போ நீ வீட்டுக்கு போ, நைட் வந்து உன்னை இப்ப பேசிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி பின்ன பேசிட்டு இருக்கான். அப்போ வந்து இவ்வளோ சாரி அங்கிள் அப்படிங்கிற மாதிரி சொல்லி மன்னிப்பு கேட்டுட்டு இருக்காளா. கரெக்டா நம்ம யூ ப்ரொஃபஸரும் ஜூயி வந்து அதை பார்த்துடுறாங்க. நம்ம ஜூயிக்கு ரொம்பவே டென்ஷன் ஆயிருது. அவன் ஏன்னா அவன் கை பிடிச்சி பிடிச்சி பேசிட்டு இருக்காளா, இவளுக்கு தான் அவங்க ரெண்டு ரிலேஷனே தெரியாது, அதனால ரொம்பவே பாசிட்டிவ் ஆகுறான். உடனே இருந்துட்டு விசுக்குன்னு நம்ம கசின் பொண்ணு பார்த்துட்டு அங்கிள் என் மேனேஜர் என்னை பார்க்கறாங்க, நான் இங்கிருந்து ஓடிட்டுமா அப்படிங்கிற மாதிரி பர்மிஷன் கேட்டு குடுகுடுன்னு ஓடிடுறா. உடனே இருந்துக்கிட்டு நம்ம ஜியான் வந்து திரும்பி பார்த்து கரெக்டாக வர்றானா. அவன் வர்றதை பார்த்தோன்னே நம்ம யூ ப்ரொஃபஸர்கிட்ட வந்து நான் வந்து லஞ்சில் உங்களை மீட் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம ஜூயும் வந்துட்டு ப்ரொஃபஸரையும் வந்து லஞ்சுக்கு இன்வைட் பண்ணிட்டு அவர் குடுகுடுன்னு ஓடிடுறான். உடனே ஜியான் வந்துட்டு என்ன சொல்லிட்டு போனாங்க அவங்க அப்படின்னோடனே இந்த மாதிரி என்னை லஞ்ச் லஞ்சுக்கு வந்து இன்வைட் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கானா. நம்ம ஜியானுக்கு கோவம் வந்துடுது. உடனே இருந்துக்கிட்டு நம்ம ஜூயி போறானா, இவனும் ஃபாலோ பண்ணிட்டே போறான். கடைசியில பார்த்தா அங்க ஒரு முட்டு சந்து ஆயிருது. உடனே இருந்துக்கிட்டு ஜியான் வந்துட்டு இங்க என்ன பண்ற அப்படிங்கிற மாதிரி சொன்னேன், நான் ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றானா. உடனே இருந்துட்டு நீ ப்ரேயர் பண்ணது போதும், வா நானே உன்னை டிராப் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி கூட்டிட்டு போறான். இவங்க ரெண்டு பேரும் வண்டியில போயிட்டு இருக்கும்போது நம்ம ஜூயி வந்து ரொம்ப க்ளோஸா வந்து இன்னைக்கு நீங்க எவ்வளவு ஹேண்ட்ஸமா இருக்கீங்க தெரியுமா, அவ்வளவு ஹேண்ட்ஸமா இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி பேசிட்டு இருக்கான். நம்ம ஜியான் ஒரு பார்வை பாக்குறாளா. உடனே இருந்துட்டு எவாட்டு கம்முன்னு போய் படுத்து தூங்க ஆரம்பிச்சிடறான். நம்ம ஜியானுக்கு வந்து ஒரு கால் வருது, அதை வந்து அட்டன் பண்ணி பேசிட்டு இருக்கா. இவ தூங்கி தூங்கி விழுகிறாளா. கடைசியா விழுக வரும்போது வந்து நம்ம ஜியான் வந்து அவளை அப்படியே கைத்தாங்களா பிடிச்சிடுறான். பிடிச்சோடனே இவ பாட்டுக்கு தூங்கிட்டே இருக்கலாம். இவன் அப்படியே ரொம்ப கொஞ்சம் நர்வஸ் ஆகுறான். அவளை இருந்துட்டு அவளையே பார்த்து ரசிச்சுட்டு இருக்கா. கடைசியா வீட்டுக்கே வந்துட்டாங்க. ஆனா நம்ம இன்னும் இன்னுமே நம்ம பொண்ணு எந்திரிச்ச பாட காணோம். உடனே இருந்துட்டு சாரி சாரி நான் ரொம்ப நேரம் தூங்கிட்டேனா, அன்னைக்கு அப்படிதான் தூங்கிட்டேன், இன்னைக்கு அப்படிதான் தூங்கிட்டேன், I am very sorry அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு எந்திரிச்சு போறா. Thank you சொல்லிட்டு நம்ம ஜியானும் பாக்குறான். பார்த்துட்டு அவனும் அங்கிருந்து கிளம்பிட்டான். நம்ம பொண்ணுக்கு ரொம்பவே ஹாப்பி, ஏன்னா இவ்வளோ ஒரு பிஸி ஷெடியூல வந்து இவளை வந்து டிராப் பண்ணிட்டு போறானே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம பொண்ணு வந்து குசியில துளி குதிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டு இருக்கான். அங்க வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் உள்ள வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் தான் நம்ம பொண்ணுக்கு வந்து ஜியான் உள்ள வீட்டுக்கு போட்ட ஜியான் பேசிட்டு இருந்த ஞாபகம் வருது. ஒன்னு இருந்துட்டு வந்து யோசிக்கிறான், ஒருவேளை நான் ரெண்டு பேர்த்தையும் எனக்கு தெரியாம அவளையும் அவளுக்கு தெரியாம இவளையும் டபுள் ரெண்டு பேர்த்தையும் டேட் பண்ணிட்டு இருக்காளோ அப்படிங்கிற மாதிரி சொல்லி யோசிச்சுட்டு இருக்கா. ஒன்னே இருந்துட்டு அப்படியெல்லாம் இருக்காது அப்படிங்கிற மாதிரி ஜியானை வந்து குவான்சிக்கு ஃபோன் பண்றான். நம்ம ஜூயி வந்து ஃப்ரெண்டு காரிக்கு ஃபோன் பண்றான். அப்பதான் இவங்க ரெண்டு பேரும் இன்டிமேட்டா இருக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. உடனே இவங்க ரெண்டு பேரும் அட்டன் பண்ணி எங்களால இப்ப வர முடியாது அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் ரொமான்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பண்ணிட்டு நம்ம நம்ம குவான்சி இருந்துட்டு சொல்றான், நானே உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், நீ அவசரப்பட்டு யாரையும் கல்யாணம் பண்ணிக்காத அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். இவ்வளோ சரி அப்படிங்கிற மாதிரி சொல்லி அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரி தான் காமிக்கிறாங்க. அப்படியே அடுத்த நாள் வந்து கம்பெனியில தான் காமிக்கிறாங்க. நம்ம கசின் பொண்ணு வந்து நம்ம you professor பார்த்து பேசினது இது பண்ணது அதையெல்லாம் நினைச்சு திங்க் பண்ணிட்டே வந்துட்டு இருக்கா. அப்ப வந்து நம்ம சீஃப் வந்து ஒரு மீட்டிங் போட்டு இந்த மாதிரி தூயி பண்ண ஆர்டிக்கல் வந்து ரொம்பவே ஃபேமஸ் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லி பார்ட்டி தானே பாராட்டிட்டு இருக்காங்க. நம்ம யாழிங் பொண்ணும் கொஞ்சம் பொறாமையோட தான் பாராட்டுறான். அப்படியே நம்ம ஜி வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காளா. அப்ப வந்து யாழிங் பொண்ணு கூட அசிஸ்டண்டா ஒர்க் பண்றாங்களா அவங்க வந்து இந்த மாதிரி உங்களுக்கு தான் பாராட்டு கிடைச்சிருக்குது, எங்களுக்கு ட்ரீட் வைங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். உடனே நம்ம ஜூயி வந்து அதை கண்டுக்காம ஒர்க் பண்ணிட்டு இருக்காளா. உடனே இருந்துட்டு நம்ம யாழிங் பொண்ணே வந்துட்டு உன்னைக்கு உனக்கு நாங்க பேசுறது கேக்குதா இல்லையா, என்ன பண்ணிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்பதான் நம்ம ஜூயி வந்து காதுல இருக்க இயர்பட்ஸ் எடுக்கிறான். அப்பதான் தெரியுது, சாரி நான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன் அதனால தான் நான் கவனிக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. இந்த மாதிரி எல்லாம் ட்ரீட் கேட்டோன்னே பரவாயில்ல நான் தந்தாடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. அப்பதான் நம்ம கசின் பொண்ணுக்கு புரியுது, ஓ நம்ம அன்னைக்கு கூப்பிட்டு இருக்கும்போது இவங்க ஒர்க்கு தான் பண்ணிட்டு இருப்பாங்க போல, நம்ம தான் தப்பா மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். சொல்லி புலம்பிட்டு இருக்கான். அப்படியே நைட்டு வந்து சொல்லி புலம்புறான், இந்த மாதிரி நான் வந்து ஒரு தப்பு பண்ணிட்டேன் அங்கிள் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நடந்ததெல்லாம் சொல்றான். இந்த மாதிரி அவங்க ஒர்க்கு தான் பண்ணிட்டு இருந்திருக்காங்க, ஆனா நான் தான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல இருந்தே அவங்க என்னை அவாய்ட் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே உனக்கு தான் தப்புன்னு தெரியுதுல்ல, அப்புறம் என்ன போய் சாரி கேளு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. ஆனா நம்ம பொண்ணுக்கு வந்து எப்படி சாரி கேட்கறதுன்னு தெரியல, கொஞ்சம் நர்வஸா இது பண்ணிட்டு தான் இருக்கா. அப்ப வந்து நம்ம பொண்ணு வந்து சரி நாளைக்கு நான் கன்ஃபார்ம் கன்ஃபார்மா காலையில போய் சாரி கேட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இது பண்ணிட்டு இருக்கா. நம்ம ஜியானோ வந்து ஒர்க் பண்ணிட்டே இருக்கானா. அப்ப வந்து நம்ம ஜூயி வந்துட்டு இந்த மாதிரி என்னை வந்து வீசாட்ல வந்து ஃப்ரெண்டு வந்து ரெக்வஸ்ட் தந்திருக்கா, அதை வந்து அக்செப்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி இது பண்ணிட்டு இருக்கா. நம்ம ஜியானும் படிக்கிறான், ஆனா அதுக்கு எந்த ரிப்ளைவும் பண்ணல. நம்ம பையன் புள்ள நின்று பார்த்துட்டு இருக்கான். அப்புறம் என்ன நினைச்சான்னு தெரியல, அவன் பாட்டுல சரி அக்செப்ட் பண்ணிக்கலாமா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கான். அப்புறம் நம்ம பொண்ணுக்கு வந்து அக்செப்ட் பண்ண மாதிரி காமிக்குது, ஆனா அது வந்து நம்ம ஜியான் இல்ல, வேற யாரோ அக்செப்ட் பண்ண மாதிரி காமிக்கிறாங்க. அப்ப வந்து நம்ம பொண்ணு இருந்துகிட்டு அவங்க ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருப்பா பாத்தியா, ஒரு சிங்கர் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி. அவங்கள வந்து ஒரு மீட்டிங் வந்து இருக்கு, அதனால வந்து அங்க வந்து ரெண்டு டிக்கெட் எடுத்திருக்கேன், நம்ம அங்க போலாமா அப்படிங்கிற மாதிரி சொல்லி கேட்டோன்னே இவ்வளவு ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறான். இங்க நம்ம குவான்ஜியும் ரெண்டு காரி வந்து கேட்கறான், இந்த மாதிரி எங்கிட்ட ரெண்டு ஃப்ரீ டிக்கெட் இருக்கு, நம்ம ரெண்டு பேரும் இந்த மாதிரி போலாமா அந்த மீட்டிங்க்கு அப்படின்னோடனே இவ்வளோ ஓகே அப்படிங்கிற மாதிரி அக்செப்ட் பண்ணிக்கிறான். அப்புறம் நெக்ஸ்ட் டே வந்து நம்ம பொண்ணு வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கா, தியான் வருவான் நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா போய் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருக்கா. ஒன்னே இருந்துக்கிட்டு இப்போ வந்து ஜியா வந்து ஜியான் நினைச்சுதான் இன்வைட் பண்ணியிருக்காங்க. ஆனா யார் வர்றாங்க என்ன நடக்க போகுது அப்படிங்கறது அடுத்தடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். பாய்.